சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையின் தொடங்கும், அதன் அடிப்படையில ஒரு தீர்வு எட்டப்படும் என்கின்ற உறுதியை முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த கட்சி மாற்றரியங்களை தாண்டி அரசியல் நோக்கத்தோடு இந்த பிரச்சனையை அணுக வேண்டாம் என்று முதலமைச்சர் இன்று சொன்னதாகட்டும், இந்த பிரச்சனை தொடங்கிய பொழுதே vijay மீது குற்றச்சாட்டுகளை பல தரப்புகள் முன்வைத்துட்டு இருந்த போது கூட ஒரு தலைவராக, ஒரு கட்சியின் தலைவராக இது போல சம்பவங்கள் நடக்கணும்னு ஒரு தலைவர் நினைப்பாரா அப்படிங்கிற கோணத்தை அன்னைக்கே முதலமைச்சர் முன்வைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். மற்றொரு புறம் அதே முதலமைச்சருக்கு திரு vijay அவர்கள் 72 மணி நேரம் கழிச்சு வரக்கூடிய அந்த வீடியோவில் வந்து நீங்க என்னை கைது பண்றதுன்னா நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு அறைகூவலை விடுக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த அரசியல் முதிர்ச்சியை, அணுகுமுறையை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? யாருடைய அணுகுமுறை மக்கள் மத்தியில சென்று சேரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதலமைச்சருடைய அந்த பொறுப்பு மிக்க அணுகுமுறை அந்த தொடக்க நாளிலிருந்தே இன்று வரை நீங்களே தொகுத்து அழகாக சொல்லிட்டீங்க. மறுபுறம் திரு vijay அவர்கள் அவருடைய அந்த வீடியோ, இது ரெண்டுக்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடு, எவ்வளவு பெரிய முரண்பாடு. இது பொறுப்பான அறிக்கைகள் என்றால் அது பொறுப்பற்ற ஒரு வீடியோ. அதனால தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அந்த வீடியோ வெளிவந்த உடனேயே அறிக்கை வெளியிட்டார். இது என்னங்க நியாயமே இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி அரசியல் உள்நோக்கத்துடன் இந்த வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒரு வன்முறையை தூண்டுவது போல் நான் இங்கே வீட்டில் தான் இருப்பேன், இல்லாட்டி ஆஃபீஸில் இருப்பேன், என்ன வேணாலும் செய்து கொள்ளுங்கள் என்றால் அவரை ரொம்ப பற்றோடு பாசத்தோடு இருக்கக்கூடிய அவருடைய கட்சிக்காரங்க அல்லது ரசிகர்களுடைய மனோநிலை என்னாகும்? இது பற்றியெல்லாம் நினைச்சு பார்க்காம இப்படி ஒரு வீடியோ விட்டிருக்காரு, என்ன நியாயம்? பழிவாங்கும் நோக்கம் இருக்குது அரசுக்கு என்று எடுத்த எடுப்பிலே அவர் வந்து அந்த வீடியோவிலேயே சொல்கிறாரு. அப்போ அந்த 41 பேர் சாவுக்கு யார் காரணம்? இப்போ பாருங்கள், இது பழி வாங்கும் நோக்கு. இன்னும் பாஜக காரங்களும் சரி அல்லது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியாரும் சரி, இதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு. இந்த மாதிரி இன்னும் சில பேர் சதியே இருக்கியா, இதில் ஒரு சதியே இருக்கையா என்று சில பேர். ஆனால் நீதிமன்றத்தில் இதே தவெக சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் சதி ஒன்றும் இல்லை, இது ஒரு விபத்து என்று. இது மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்று நான் பார்க்குறேன். அப்படி என்றால் விபத்துக்கு யார் காரணம்? அதை தானே அரசு தேடும், அந்த நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் தானே காரணம். இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டு அதே கோர்ட்டில் தவெக சார்பாக, குறிப்பாக திரு புஸ்ஸி ஆனந்துடைய வழக்கறிஞர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா இந்த நிகழ்ச்சியை நடத்தியது பூராமே வந்து அந்த மாவட்ட தவெக செயலாளர், அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறார், புஸ்ஸி ஆனந்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
அப்படி என்றால் நீங்களே மறைமுகமாக அல்லது நேரடியாக ஒப்புக்கொள்றீங்க, இது ஒரு விபத்து, இதற்கு காரணம் அடிப்படை காரணம் தவெகவுடைய மாவட்ட செயலாளர், அவர் மீது அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. இவ்வளவு இப்போ கோர்ட்டில் சொல்கிறீங்க. ஆனால் அன்னைக்கு வீடியோவில் அவங்களுடைய தலைவர் vijay அவர்கள் இது வந்து ஒரு பழி வாங்கும் செயல், நீங்கள் பழி வாங்குவதாக இருந்தால் என்னை பழி வாங்குங்கள், நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் தான் இருப்பேன், என்னுடைய தொண்டர்களை விட்டு விடுங்கள், இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டது எந்த வகையில் நியாயம்? ஆகவே அதனால தான் சொன்னேன், இது ஒரு பொறுப்பற்ற வந்து ஒரு வீடியோவாக அவர் வெளியிட்டார். ரொம்ப ரொம்ப இந்த கவனமாக தான் அந்த வார்த்தையில் போடுறேன். ஏன்னா அந்த முதலமைச்சர் சொல்லியிருக்கிறது எல்லாருக்கும் பொருந்தும் நான் நினைக்கிறேன். அவர் அந்த அறிக்கையை முடிக்கும்போது இன்றைய அறிக்கையில், ஐயா ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி சொல்லிகிட்டு இருக்க வேணாம் ஐயா, குற்றச்சாட்டு சுமத்திட்டு இருக்க வேணாம், நீதிமன்றம் மாண்பமை நீதிமன்றம் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களையும் வழிகாட்டுதல்களையும் தமிழ்நாடு அரசு பின்பற்றும், மொதல் வாக்கியம். அடுத்த வாக்கியம், அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுடைய முடிவுகள் வரட்டும், அதில் உண்மைகள் தெரிஞ்சு போகும். கடைசி வாக்கியம் அப்படின்னா அது வரைக்கும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றஞ்சாட்டி கொண்டு இருக்க வேண்டாம். ரொம்ப அருமையான ரொம்ப பொறுப்பு மிக்க ஒரு அறிக்கை. ஆகவே இது வரைக்கும் இப்படி என்னென்னமோ மாறி மாறி அறிக்கைகள் விட்டாச்சு, இனிமேலாம் அது விட வேண்டாம். என்னுடைய கருத்து அதுதான். இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு அரசு அனைத்து உதவிகளும் செய்யும் சொல்லியிருக்கு. அதனுடைய முடிவுகள் மீது அது தருகிற வழிகாட்டுதல்கள் மற்றும் பரிந்துரைகள் மீது கண்டிப்பாக உறுதியாக நடவடிக்கை இருக்கும். என் கட்சியுடைய அகில இந்திய செயலாளர் தோழர் MA baby அவர்கள் இங்கே வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சென்று ஆறுதல் சொல்லி அவர் சொன்ன வாக்கியம் அதுதான். ஐயா, இந்த மாதிரியான ஒரு பெருந்துயர் வந்து நடந்திருக்கு, இதற்கு யார் பொறுப்பு? யாருக்காவது பொறுப்பு இருக்கணும்ல. அந்த பொறுப்பானவர்களுக்கு உரிய தண்டனை தரப்பட வேண்டும். இதில் நாம் உறுதியாக இருக்கணும். ஆனால் யார் பொறுப்பானவர்கள், யார் அதற்கு மெய்யாலும் காரணம் என்பதை அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுடைய முடிவுகள் வரட்டும்ங்கிறார் முதலமைச்சர். வரட்டும், ஆனால் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு.
ஓகே.
இதுக்கடையில் நம்முடைய எடப்பாடியார் அவர் அரசு தான் எல்லா பொறுப்பும் ஏற்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தீர்ப்பே வாசிக்கிட்டே இருக்கார். இன்றைக்கி கூட வாசிக்கிட்டு இருக்காரு. இது என்ன நியாயம்? பரவாயில்ல, அது தப்பு என்று டிடிவி தினகரன் அவர்களும் கூறியிருப்பதை பார்க்குறேன்.
அரசின் மீது, காவல்துறையின் மீது நீதிமன்றமும் பல கேள்விகளை முன் வச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த கோணத்துல எடப்பாடி அவர்கள் சொல்ற விஷயத்தை பொருத்தி பார்க்க முடியாதா?
இல்லைப்பா, அரசு மீது வச்சிருக்கக்கூடிய அந்த கேள்விகள் அப்படிங்கிறத நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா எப்படி இருக்குன்னா, மிக அடிப்படையான காரணம் இந்த நிகழ்வை முறையான முறையில் அந்த அமைப்பாளர்கள், ஆர்கனைசர்ஸ் ஆஃப் the meeting, அவங்க நடத்தலை என்பது அடிப்படையான கருத்தாக இருக்குது நீதிமன்றத்துடைய கருத்து பார்த்தா. முதல் விஷயம். ரெண்டாவது அம்சம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஒரு பெரும் சேதாரம் நிகழ்ந்து போச்சு. அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க தானுங்க அங்கே இருந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யணும். அவங்கள தவிர மிச்சவங்கெல்லாம் இருந்தாங்க. அதானே உண்மை. அவர் வீடியோ பூரா பார்த்துவிட்டு நீதிமன்றம் நீதிபதி சொல்கிறாரு, ஐயா அவர் போயிட்டாரு vijay அவர்கள், அவங்க கட்சிக்காரங்களையும் காணாமே.
எதிர்கட்சி தலைவர் இருந்தார், வர்றாங்க, முதலமைச்சர் வர்றாங்க.
இல்லை வர்றது மட்டும் இல்லை, முதலமைச்சர் இரவோடு இரவா வந்து, அதே போல் அங்கே இருக்கக்கூடிய கரூர் எம்எல்ஏ செந்தில் பாலாஜி அவங்க உடனே ஓடி வந்து, நம்ம அதை பூரா பார்த்துட்டு இருக்கோமே, நம்ம எங்கே தூக்கம் முடிஞ்சுச்சு, தூக்கம் வரலையே.
அதுதான்.
அப்போ எல்லாரும் அதை பார்த்துட்டு இருக்கோம். ஓடி ஆடி வேலை பார்த்து அவ்வளோ பேருக்கு உதவி, அவ்வளோ ஆம்புலன்ஸ் பூரா அந்த விவரங்கள் பூரா தான் இன்றைக்கி வந்திருக்க, இவ்வளோ ஆயிருக்குது. ஆனால் தவெகவுடைய அடுத்த கட்ட தலைவர் சரிங்க vijay அங்கே இருந்தால் சிக்கலாகும், அதனால் அவர் போயிட்டு அதை கூட நான் ஏற்றுக்கொள்கிறேங்க. அடுத்த கட்ட தலைவர்கள் எங்கெங்கே போனாங்க? அது என்ன நியாயம்? கைதுக்கு பயந்துட்டு போயிட்டாங்கன்னு அவங்களே ஒப்புக்கொள்ள மாட்டாங்க நினைக்கிறேன். கைது பண்ணிட்டு போய் என்னங்க மோசம் போச்சு. அரசியல் தலைவர்கள்னா கைது என்பது நடக்கத்தான் செய்யும், அதை வந்து எதிர்கொள்ளுவோமே. அப்படித்தானே இருந்தாங்க, உதவியில செஞ்சுருக்கணும். ஆனால் எனக்கு பொறுப்பு இல்லை உனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவிலே ஆளை காணாம என்று சொன்னால் அது எந்த வகையில் நியாயம்?
ஓகே, கேப்போம்.
அதுதான் கோர்ட்டு கேட்டிருக்கு.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.